ஐயா சிவானந்தத்தை வணங்கி ஆஞ்சியோ செய்து மிஞ்சிய நாட்களை எண்ணி அஞ்சி அஞ்சி வாழ்ந்து வந்த என்னை அரவணைத்து அரண் அமைத்து மனம் என்னும் அரண்மனையில் மகத்துவமாக வாழும் மகா தத்துவத்தை வாசி ஆசியில் வழங்கினார். உயிருக்கு பேரம் பேசா மருத்துவம், உணர்வுக்கு பேரம் பேசா ஆன்மீகம், இரண்டையும் ஒரு சேர மகத்துவமாக மகா தத்துவமாக சிவானந்தமாக நான் பெற்றது கற்றது ஐயா சிவானந்தத்திடம். அதில் மாறியது என் வழித்தடம், வழித்தடம் விழித்தடம். தகரமான நான் புடம் போட்ட தங்கமானேன். நாம் பூமியில் தங்கும் வரை பங்கமில்லாமல் நம் அங்கம் தங்கமாக இருக்க மற்ற வைத்தியங்களை குறைத்து சித்த வைத்தியம் செய்து சிவானந்தம் பெறுவோம், சிவானந்தத்திடம் பெறுவோம். இது சித்த மருத்துவ கருவூலத்துக்கு நான் எழுதிய வாழ்த்துறேன். அம்மணம், அதில் ஐயா எல்லாத்தையும் அம்பலப்படுத்துறது மாதிரி அம்பலத்தையே அம்மணப்படுத்திட்டார். அதில் எல்லாமே வெட்ட வெளிச்சமாக வந்துருச்சு. அந்த மனம் அம்மணத்தை பற்றி நான் சில இது எழுதியிருக்கேன், சொல்கிறேன். மனிதனின் மறுபக்கமாக இருக்கும் மனதிற்கு பல பக்கங்கள் உண்டு. அக்கம் பக்கம் என சில பக்கமாகவும் சில தூரமாகவும் இருப்பதுண்டு. காரணம், மனம் ஒரு மாய கண்ணாடி. சிறியதை பெரியதாக்கும், பெரியதை சிறியதாக்கும், நம்மை கிறுக்காக்கும், பல சமயங்களில் நம்மையும் காக்கும். நம் மனமான அம்மணம் அம்மணமாக இல்லாமல் பல உடை அணிந்து நம்மை பட வேஷம் என பகல் வேஷம் போட வைக்கிறது. சில நேரங்களில் சில இடங்களில் நம்மை அம்மணமாக்கி விடுகிறது. நம்மோடு இரத்த சொந்தமாக வந்த மூளையை கூட, நம்மோடு இரத்த சொந்தமாக வந்த மூளையை கூட சில நேரங்களில் ஒரு மூலையில் உட்கார வைத்துவிட்டு எங்கிருந்து வந்தது என தெரியாது வந்த இந்த மனம் நெருங்கிய சொந்தம் கொண்டாடி சொந்த பந்தங்களை தீப்பந்தமாக்கி விடுகிறது. பிணமாக வரை நம்மோடு இருக்கும் நம் மனம் மறுகணம் நம்மை அம்மணமாக சுடலையில் விட்டுவிட்டு மறுமணமாக நறுமணமாக வெளியேறி வெட்ட வெளி சென்று வட்ட ஒளியில் சேர்ந்து விடுகிறது. நாம் அம்மணமாக பிறந்து அம்மணமாக திரிந்த போது எல்லாம் இம்மணம் எம்மணம் என தெரியவில்லை.
நாம் அம்மணமாக பிறந்து அம்மணமாக திரிந்த போது எல்லாம் இம்மணம் எம்மணம் என தெரியவில்லை. ஆனால் நாம் வளர வளர நம்முள் புற்று போல் வளர்ந்து பற்று எனும் தொற்றை தொன்று தொட்டு பாதுகாத்து வளர்த்து வருகிறது. ஆனால் காலப்போக்கில் மனம் அம்மணமாக சம்மணமிட்டு அமர்ந்து நம் மனம் எம்மணம் என உள்ளூர நோக்க கோழியா முட்டையா எது முந்தி என தெரியாதது போல் மனமும் மூளையும் சேர்ந்து மனம் காரணமாக மூளை காரியமாக என காரண காரியமாக இருப்பது மனமே என்பதை கண்டு தந்திரமான மனதில் மந்திரத்தை போல் பஞ்சதந்திரத்தை பற்ற சொல்லி சென்றனர் சித்தம் தெளிந்த சிவானந்த சித்தர்கள். இருமணம் ஒரு மனமானால் திருமணம் நறுமணமே. இருமணம் ஒரு மனமானால் திருமணம் நறுமணமே. இல்லாவிட்டால் மறுகணம் ஏமாறும் மனம் எடுக்கும் முடிவு மறுமணமே என மன வாழ்க்கையை முடிவு செய்வது மனமே. எனது உனது என பிரிப்பது நமது மனது. அம்மனது எது என நாம் உணர நம் மனதை தொலைத்துவிட்டு மனம் அம்மணமாக வெட்ட வெளியில் நின்று பார்த்தால் மனம் மரணம் ஆகிவிடும். மனம் இல்லை என்றால் ஜனன மரணம் இல்லை, பசி இல்லை, ருசி இல்லை, இல்லை என்பதை தவிர வேறு ஒன்றும் இல்லை. ஆக நம்மை இருக்க வைப்பதும் இல்லாமல் செய்வதும் நம் மனமே. ஆகவே இருக்கும் இல்லாத பொல்லாத இந்த மனதை மனக்கண்ணான முக்கண்ணான அக்கண்ணாவில் நிறுத்தி பொருத்தி ஐம்புலனை ஆமையாக அடக்கி மனதை ஊமையாக்கி ஊமை விழிக்குள் உள்ள உள்ளொளிதான் பேரொளி என்பதை புலன்களுக்கு புலப்படுத்தினால் இல்லாத பொல்லாத அந்த மனம் நமக்கு பயப்படும், வாழ்வு பயன்படும். வணக்கம்.